அம்மா, நம்ம ரெண்டு கிளியை பற்றி பார்த்தோம். அப்போ இன்னைக்கு என்னம்மா பார்க்க போகிறோம்?
அடுத்த வகையான இரண்டு கிளியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்ன கிளி தெரியுமா? இந்திய பெருங்கிளி, சிட்டுக்குருவி கிளி அப்படிங்கிற ரெண்டு வகையான கிளியை பார்க்க போகிறோம்.
இந்திய பெருங்கிளியா? இதுக்கு இன்னொரு பேர் இருக்குமே, ஏல தான் ஸ்டார்ட் ஆகும். ம்.
அலெக்சாண்டர் கிளி அப்படிங்கிற பேரை கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ, நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஒரு கிளி பெருசாக இருக்கும் மற்ற கிளியை விட.
ஆமாம், இந்திய கிளிகளை விட இது உருவத்தில் ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம நாட்டு புராணங்களில் வரும் கிளிகள் எல்லாம் இந்த வகையை சேர்ந்த கிளிகள் தான் ஆகும். இந்த கிளியின் நீளம் எவ்வளவு தெரியுமா?
ஆ, தெரியுமே, பத்தொம்போது அங்கலம்.
இதனுடைய தோள்பட்டையின் அருகில் சிவப்பு நிற மச்சம் காணப்படும். இந்த வகை கிளிகள் கூட்டம் கூட்டமாக தான் வாழும். கூட்டம் கூட்டமாக பறக்கின்றன. மற்ற வகை கிளிகளை விட பேசுவதில் மிகவும் மந்தமாக தான் இருக்கும். அடுத்து சிட்டுக்குருவி கிளி.
சிட்டுக்குருவி தெரியும், கிளி தெரியும். அது என்ன சிட்டுக்குருவி கிளி?
இந்த வகை கிளி சிட்டுக்குருவி போலயே இருக்கிறதுனால இந்த பெயர் ஏற்பட்டிருக்குது. இது உருவத்துல மிக மிக சிறியதாக இருக்கும். பச்சை நிறமா இருக்கும். இதனுடைய பின்புறம் கருஞ்சிவப்பாக இருக்கும். குட்டையான வால் உடையது. பூக்களில் உள்ள தேனை விரும்பி உறிஞ்சி சாப்பிடும். இந்த வகை கிளிகள் இனிமையான குரல் உடையவை.
நாலு வகையான கிளியை பார்த்தோம். அதோட பழக்க வழக்கம்லாம் எப்படி இருக்கும்?
இந்திய நாட்டில் நான்கு வகையான கிளி இருந்தாலும் எல்லா வகை கிளிக்கும் ஒரே மாதிரியான பழக்க வழக்கம்தான் இருக்கும்.
கிளிகள் மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் ஒரே இடத்துல தான் வாழுமா?
ஆமாம், நம்ம நாட்டு தட்பவெப்ப நிலைகளுக்கு ஏற்ப காலங்கள் மாறினாலும் தங்களுடைய இருப்பிடத்தை மட்டும் மாற்றிக்கொள்ளாது. அப்படிதான் எங்கே இருக்குதோ அதே இடத்துல தான் அந்த கிளி வாழும். கிளி சாப்பிட்றது எது தெரியுமா?
ஃப்ரூட்ஸ் அண்ட் மில்லட்ஸ் தானே அது சாப்பிடும்.
ஆமாம், அது அரச மர பழங்களை ரொம்பவுமே விரும்பி சாப்பிடும். கிளிகளுக்கு வேர்க்கடலையும் மிளகா வற்றல் போன்றவற்றையும் கொடுக்குறாங்க மக்கள். ஆனால் மிளகா வத்தல் கிளியின் நாக்கு திருந்தவும் குரல் வலுக்கவும் உதவி புரிவதாக கூறுகிறார்கள். கிளி வேடிக்கையெல்லாம் செய்து காட்டும் தெரியுமா?
என்ன மாதிரி எல்லாம் வேடிக்கை காட்டும்?
கிளிக்கு நல்லா பயிற்சி அளித்தா பலவிதமான வேடிக்கைகளை செஞ்சு காட்டும். பேட்டரி விளக்குக்கு போடுதல், விளையாட்டு துப்பாக்கியால் சுடுவது, வாத்திய இசைக்கு ஏற்றபடி உடற்பயிற்சி செய்வது போன்ற வேடிக்கைகளை கிளிகள் செய்கின்றன. மேலும் மரத்தடி ஜோதிடர்கள், சாலை ஜோதிடர்கள் எல்லாருமே கிளி ஜோதிடம் பா சொல்லி வருகின்றனர்.
மீனாட்சி அம்மன் கையில் இருக்கிற கிளியை பற்றி ஏதாவது சொல்லணுமா?
அந்த கிளிக்கு பெருமையே அந்த மீனாட்சி அம்மன் கையில் இருக்கிறனால தான். எத்தனையோ நூற்றாண்டுக்கு முன்னாடி கிளி நம்ம நாட்டின் செல்ல பறவையாக இருந்து வருகுது. கிராமிய கதைகளிலும் பற்பல நூல்களிலும் கிளிகளை பற்றி சிறப்பித்து கூறப்படுகிறது. அத்தகைய பெருமை வாய்ந்த கிளியை நாம் பாராட்டுவோம். நல்ல கிளியைப் போல நல்ல பேச்சுக்களையே பேசி நல்ல பெயர் எடுப்போம். இன்னைக்கு நம்ம கிளியை பற்றி பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய பறவைகள் பற்றின வீடியோக்களை உங்களுடன் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.